ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். அதாவது நம்ம பிள்ளைங்களுக்காக இந்த பேக்கை வந்து செக்கிங் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக் இது உள்ள வைக்கணும். தம்பி உள்ள வைங்கப்பா. உள்ள வச்ச வரைக்கும் அந்த பேக் வந்து மூவிங் போகும். அந்த பிள்ளைங்களுக்கு தெரியாத அந்த நாலேஜ் வளர்ந்ததுக்காக தான் இந்த மெட்ரோ பயணத்துக்காக நாங்கள் கூட்டு வந்திருக்கோம். ஓகே, பேக்கை வந்து உள்ள தள்ளி விடணும். ஓகேவா? உள்ள தள்ளி விட்டு அந்த பக்கம் போங்க, இப்படி போங்க, அப்படியே பின்னாடி வாங்க மேம். ஓகே வாங்க. ஓகே சார், நீங்கள் இருங்க. இங்கே வந்த பிறகு நம்ம செல்ல பிள்ளைங்களுக்காக இந்த செக்கிங் நடக்கும். ஓகேங்களா? செக்கிங் முடிஞ்ச பிறகு தான் உள்ள விட்டுருவாங்க.
சென்ட்ரல் மெட்ரோவுக்கு செல்லும்
ஸ்டாப் பண்ணிங்க, ஸ்டாப் பண்ணிங்க. ஓகேங்களா? இதான் மெட்ரோ கார்டு. இந்த கார்டு எடுத்துட்டு என்ன பண்ணணும்? இங்கே வச்சு ஸ்கேன் பண்ணணுமா, ஸ்கேன் ஆகிடும். ஓகேவா? இந்த இடம் வச்சு ஸ்கேன் பண்ணணும். ஓகேவா? ஸ்கேன் பண்ணால் இது ஓப்பன் ஆகும். எக்ஸாம்பிள் வந்து சும்மா ஸ்கேன் ஓப்பன் ஆகும். அப்படியே உள்ளே போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்தது இங்கே வாங்க. சார், இது வந்து எதுக்கு தெரியுமா? இது வந்து டோக்கன், சரியா? இது வந்து டோக்கன் போடுறது. ஓகேவா? இது உங்க நாலேஜுக்காக காயின் மாதிரி கொடுப்பாங்க. அது உள்ள உள்ள போட்டுமா இது ஓப்பன் ஆகும். சார், இது ஓப்பன் ஆகும், நீங்கள் உள்ள போயிடலாம். ஓகேவா? கற்றுக்கிறீங்களா? Okay, thank you. Okay ma'am.
இதுதான் டிக்கெட் கவுண்டர். என்ன தெரியுமா இது? டிக்கெட் கவுண்டர், ஓகேவா? இங்கே தான் நம்ம டிக்கெட் வாங்க போறோம், ஓகேவா? டிக்கெட் வாங்கிட்டு நம்ம இங்க என்ட்ரன்ஸ் பிரஸ் பண்ணி இதை பாருங்க, இவங்க பண்றாங்க பாத்தீங்களா? டிக்கெட் அங்க வச்சுட்டு வெளியில வரணும். நம்ம வந்து ஃப்ரீ கன்செஷன் வாங்கினால நம்ம இப்படியே வரோம், ஓகேங்களா? எல்லாம் ஹாய் சொல்லுங்க. இப்ப நம்ம ட்ரெயின் ஏற போறோம். ஹாய்.
மேடம், ஃப்ரண்ட்டில் ஹோல்ட் பண்ணி உங்கள் பிள்ளைங்கள நிற்க வைங்க.
சென்ட்ரல் மெட்ரோவுக்கு செல்லும் அடுத்த ரயில் 4 நிமிடங்களில் இரண்டாம் நடை மேடையை வந்தடையும். Next train.